சிறுத்தை சீட்டா என்பது உலகில் வேகமாக ஓடும் நில உயிரினமாகும். இது பெரும்பாலும் ஆப்பிரிக்கா மற்றும் ஈரானில் காணப்படுகிறது. இதன் அறிவியல் பெயர் அசினோனக்ஸ் ஜூபேட்டஸ் ஆகும். சிறுத்தை பூனை குடும்பத்தைச் சேர்ந்தது. ஆனால் இதன் உடல் அமைப்பு மற்ற பெரிய பூனைகளான புலி அல்லது சிங்கத்தை விட மெல்லியதும் நீளமானதுமானது. இதன் உடல் வடிவம் ஓட்டத்திற்கு ஏற்றதாகவும் இதயமும் நுரையீரலும் பெரிய அளவில் இருப்பதால் மிக வேகமாக சுவாசிக்கவும் இயலும். சிறுத்தை பெண் பொதுவாக மூன்று முதல் ஐந்து குட்டிகளை ஒரே தடவையில் பிறப்பிக்கும். குட்டிகள் பிறக்கும் போது சாம்பல் நிறமான மென்மையான முடி கொண்டிருக்கும். தாய் சிறுத்தை அவற்றை மிகவும் பாதுகாப்பாக காக்கும், ஏனெனில் பிற மிருகங்கள் குட்டிகளை தாக்கக்கூடும். காட்டு சூழலில் ஒரு சிறுத்தையின் சராசரி ஆயுட்காலம் பத்து முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் சிறைபிடிக்கப்பட்ட நிலையில் பதினேழு ஆண்டுகள் வரை வாழக்கூடும். சிறுத்தையின் தோல் மஞ்சள் நிறத்துடன் கருப்பு புள்ளிகள் நிறைந்ததாக இருக்கும். கண்களிலிருந்து வாய்வரை செல்லும் இரு கருப்பு கோடுகள் இதன் முகத்தின் சிறப்பம்சமாகும். இது சூரிய ஒளியிலிருந்து கண்களை பாதுகாக்க உதவுகிறது. இதன் தோல் மிகவும் மென்மையானது, இதனால் இதன் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்த எளிதாகும். நீண்ட கால்கள், மெல்லிய உடல், வலிமையான தசைகள் மற்றும் நீளமான வால் ஆகியவை இதற்கு வேக ஓட்டத்தில் சமநிலை தருகின்றன. சிறுத்தை உலகின் வேகமான நில உயிரினம் ஆகும். இது மணிக்கு நூறு முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். ஆனால் இந்த வேகம் குறுகிய தூரத்திற்கே, சுமார் நானூறு முதல் ஐநூறு மீட்டர் வரை நீடிக்கும். ஓட்டத்தின் போது இதன் உடல் முழுவதும் நெளிந்து நீள்கிறது. இதனால் ஒரு அடியில் சுமார் ஏழு முதல் எட்டு மீட்டர் தூரம் கடக்க முடிகிறது. இந்த வேகத்தை அடைவதற்காக இதன் இதயம், நுரையீரல் மற்றும் நரம்பு தளங்கள் ஒருங்கிணைந்து செயற்படுகின்றன. சிறுத்தை பகலில் வேட்டையாடும் தன்மை கொண்டது. இது மற்ற பெரிய பூனைகளிலிருந்து வேறுபடும். பெரும்பாலும் சிறிய மான்கள், நெடுஞ்சிவிங்கிகள் மற்றும் முயல்களை வேட்டையாடும். அது முதலில் இரையை அமைதியாக பின்தொடர்ந்து சரியான நேரத்தில் திடீரென பாய்ந்து பிடிக்கும். வேட்டை முடிந்ததும் ஓய்வெடுக்க சிறிது நேரம் தேவைப்படும், ஏனெனில் வேக ஓட்டம் அதன் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். சிறுத்தைகள் பெரும்பாலும் திறந்த புல்வெளிகள் மற்றும் சவானா நிலங்களில் வாழ்கின்றன. அவை ஆப்பிரிக்காவின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. இந்தியாவில் ஒரு காலத்தில் சிறுத்தைகள் இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் அவை அழிந்துவிட்டன. தற்போது இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சில சிறுத்தைகளை கொண்டு வந்து குனோ தேசிய பூங்காவில் மீண்டும் வளர்த்து வருகிறது. இந்த முயற்சி இந்தியாவில் சிறுத்தைகள் மீண்டும் நிலைநிறுத்தப்படும் என்ற நம்பிக்கையை அளிக்கிறது.